அழகான அரபு நாடு. அங்கே வாசனை திரவியங்களும் பேரிச்சம்பழங்களும் அதிகமாக விளையிற இடம். ஒரு அழகான அரபு நாட்டில் ஒரு செல்வந்தர் வசித்து வந்தார். அவருக்கு ஒரு மகள் இருந்தால் அவள் பேர் தான் லைலா. அவளோட முழு பெயர் வந்து லைலா ஹல் அஜ்மீரா. இவ ரொம்ப பேரழகி. இவள் வந்து முக்காடிட்ட தலையும் மூக்கு வரைக்கும் துணியை வச்சு அவள் கண் மட்டும்தான் வெளியில் தெரியும். அவ்வளோ அழகான ஒரு பேரழகி. அவளுக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியன்றதுனால அரபு நாட்டில் வந்து அவங்க அப்பா வந்து படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் அனுப்புவார். அங்கே வந்த மாணவன் தான் கேசவன். கேசவனோட முழு பேர் வந்து ஹல்முர் ஹபா. இவங்க ரெண்டு பேரும் அங்கே படிக்க சொல்ல லைலாவோட கண்களை பார்த்த உடனே கேசவனுக்கு தோணுச்சு அவ கண்கள் ஏதோ பேசுதுன்னு சொல்லிட்டு அவன் லைலாவை ரொம்ப அழகாக காதலிக்க ஆரம்பித்தான். லைலாவுக்கும் அவனை பார்த்த உடனே ஒரு காதல் வந்துச்சு. அவன் வெளியில சொல்லலை. ஆனால் கேசவனும் வெளியில சொல்லாம அதை நினச்சி நினச்சி கவிதைகள் எழுத ஆரம்பித்தான். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம கேசவனை பத்தி மஜ்னு மஜ்னுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. மஜ்னுன்னு சொன்னா அரபு நாட்டுல என்ன பேருன்னா பைத்தியம்னு அர்த்தம். அவன் வந்து லைலா மேல இருக்கிற காதல்னால பைத்தியமா சுத்திட்டு இருந்தான், கவிதைகளை எழுதிட்டு இருந்தான். அதனால பைத்தியம் பைத்தியம்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. லைலாவுக்கும் வந்து அவங்க நண்பர்கள் அவளோட தோழிகளோட மூலியமா அவன் எழுதின கவிதைகளை பாக்குறா. இவ்வளோ அழகா கவிதைகள் எழுதுறான், நம்மளை இவ்வளோ காதலிக்கிறானேன்னு சொல்லி அவளும் என்ன பண்ணுவா, கேசவன் கிட்ட அவளோட காதலை வெளிப்படுத்துவா. கேசவன் ஒரு தலை காதலா இருந்த கேசவன் காதல் வந்து லைலாவும் சம்மதம் சொன்ன உடனே தலைகால் தெரியாம ரொம்ப சந்தோஷத்துல குதிச்சிட்டு இருப்பான். அப்போ வந்து லைலா வந்து சொல்லுவா, எங்க அப்பா கிட்ட வந்து நீ பெண் கேளு அப்படின்னு சொல்லுவா. சரி கேசவன் வந்து என்கிட்ட என்ன இருக்கு, செல்வந்தம் ஒண்ணுமே இல்லை, பணம்லாம் இல்லை, நான் எப்படி வந்து கேட்கறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கிற கொஞ்சம் நகை பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அவனோட கவிதைகள்லாம் எடுத்துக்கிட்டு பெண் கேட்க வருவான். அவங்க அப்பா பாப்பாரு, அந்த அவன் கொண்டு வந்த பொருட்கள் எதுவுமே அவருக்கு வந்து கால் தூசுக்கு கூட சமம் கிடையாது. பட் அவர் கேட்பாரு, நீ எடுத்து வந்திருக்கிற பொருளெல்லாம் வந்து ஓகே, பட் ஆனா பொருளாதாரம்னு ஒண்ணு நீ என்ன சம்பாதிக்கிறேன்னு கேட்பாரு. எதுவுமே இல்லை, ஆனா நான் அன்பு வச்சிருக்கேன் லைலா மேல, அந்த அன்பு மட்டும்தான் எனக்கு, நான் அதிக அளவுல அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லுவாரு. அன்பு மட்டும் இருந்தா போதாது, பொருளாதாரம் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லுவாரு அவங்க அப்பா. அதுக்கு நீ என்ன வழி பண்ண போறேன்னு சொல்லுன்னு சொல்லுவாரு. அவன் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் கவிதை எழுதுறது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். கவிதைகளை எழுதி எழுதி அவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அந்த காலத்துலலாம் வந்து கவிதைகள் பாடி அரசர்கள்கிட்ட பேர் வாங்கி பணம் சம்பாதிப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல முக்கியத்துவம் கொடுத்தாங்க கவிதைகளுக்கு. அந்த மாதிரி போய் ஒரு அரசவையில பாடுறதுக்கு, கவிதை பாடுறதுக்காக ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கிடுவான். அங்க போய் கவிதையை பாடுறதுக்காக போவான். அப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும் இவன் வந்து மஜ்னு மஜ்னுன்னு சொல்லி எல்லாருமே இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் என்னத்தை பாட போறான்னு அந்த அரசவையே வந்து ரொம்ப வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ போய் இவர் நம்ம ஆளுக்கு என்ன தெரியும், லைலாவை பத்தி கவிதை எழுத தான் தெரியும். அங்க போயிட்டு என்ன பண்ணுவாரு, அரசரை பத்தி புகழ்ந்து பாடாம லைலாவை பத்தி கவிதையை பேசுவாரு. அப்போ வந்து பயங்கரமா எல்லாருமே திட்டி அரசர் அமுச்சு விட்டுருவாரு. அது வந்து ஊர் ஃபுல்லா பரவிடும். அப்ப எல்லாருமே வந்து மஜ்னு மஜ்னு இவன் உண்மையிலேயே பைத்தியக்காரன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிடுவாங்க. அவங்க அப்பா லைலாவோட அப்பாவுக்கு அது காது வழியா வந்து விழுந்துரும். உடனே லைலா அப்பா என்ன சொல்லுவாரு, லைலாவை கூப்பிட்டு நீ இனிமேட்டு வந்து பேசக்கூடாது கேசவன் கிட்ட அப்படின்னு சொல்லிடுவாரு. அவ வந்து சரின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுடுவா. இவ பக்கமா எதுவா பேசுறதுக்கு கேசவன் கிட்ட எதுவுமே இல்லை. உடனே லைலா அப்பா என்ன பண்ணுவாரு, லைலாக்கு வந்து பெண் பார்க்கறதுக்காக ஏற்பாடு பண்ணுவாரு. அப்பயும் அவ வெயிட் பண்ணுவா, மஜ்னு வருவான், கேசவன் வருவான், நம்மளை வந்து கல்யாணம் பெண் கேட்கறதுக்கு திருப்பியும் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பா. வரமாட்டான். இவர் அவங்க அப்பா சொல்றதை மீறி அவளால எதுவுமே செய்ய முடியாது. சரின்னு சம்மதிச்சு கல்யாணத்துக்கு ஒத்துப்பா. கல்யாணம் முடிச்சு அவ வந்து வெளியூருக்கு போயிடுவா, ஈராக்குன்ற ஊர்ல அவ போயிடுவா. மஜ்னுக்கு வந்து அவ கல்யாணம் ஆனது, மஜ்னு சாரி சொல்லக்கூடாது, கேசவனுக்கு வந்து அவ கல்யாணம் ஆனது தெரிஞ்ச உடனே ரொம்ப சோகமாகி என்ன பண்ணுவான், பாலைவனத்துக்கு போயிடுவான். பாலைவனத்துல போயிட்டு அங்கேயே தங்கி இருப்பான். அங்கேயே வந்து சாப்பிடாம கொள்ளாம அவளை நினைச்சு நினைச்சு கவிதைகள் எழுதிட்டு இருப்பான். இந்த மாதிரி கவிதைகள் எழுதிட்டு இருக்க சொல்ல அப்போ வந்து அவ கல்யாணம் ஆகி போயிட்டான்னு சாப்பிடாம கொள்ளாம அந்த சுட்டெரிக்கும் வெயில்ல படுத்துட்டு இருப்பான். அவன் நண்பர்கள்லாம் வந்து சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க. பல நாட்கள் சாப்பிடுவான், பல நாட்கள் சாப்பிட மாட்டான், அப்படியே வச்சிருப்பான். கவிதைகள் மட்டுமே அவளை நினைச்சு நினைச்சு எழுதிட்டு இருப்பான். அங்க லைலாவும் என்ன பண்ணுவா, அவ வந்து அங்க போய் சந்தோஷமா இருக்க மாட்டா. கேசவனை நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பா. அப்பெல்லாம் கொள்ளை நோய்கள்லாம் கொஞ்சம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொள்ளை நோய்கள் வரச்ச வந்து அவ வந்து அந்த உடம்பு ஹெல்த்தை கொஞ்சம் கூட பாத்துக்காம அப்படியே அவனை நினைச்சு நினைச்சு உருகி உருகி சாப்பிடாம ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்காம அப்படியே இருந்து இருந்து என்ன பண்ணுவா, லைலா இறந்துருவா. இறந்த உடனே அந்த அவளோட பணத்தை கொண்டு வந்து அந்த ஊர்ல இந்த ஊர்லயே புதைச்சிருவாங்க, கல்லறை கட்டிடுவாங்க. அப்போ வந்து இந்த செய்தியை எப்படியாவது மஜ்னுக்கு கேசவனுக்கு சொல்லணுன்றதுக்காக நண்பர்கள்லாம் ஓடுவாங்க பாலைவனத்துக்கு. பாலைவனத்துல அவன் இருக்க மாட்டான். ரொம்ப நேரம் தேடி தேடி பார்ப்பாங்க, பாலைவனத்துல அவன் எங்க போனான்னு தெரியாது. தேடி தேடி பார்ப்பாங்க, காணோம். ஒருவேளை அவன் வந்து சாப்பிடாம இருந்தானே, ஒருவேளை இறந்து போயிட்டானோ, இல்லை மண்ணுக்குள்ள மணலுக்குள்ள புதஞ்சு போயிட்டானோன்னு நினைச்சுப்பாங்க நண்பர்கள்லாம். ஒரு வருடம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, லைலா வீட்டுல இருந்து கல்லறைக்கு வருவாங்க. வரச்ச பக்கத்துல ஒரு காஞ்சி போன ஒரு எலும்பு தோலுமா இருக்கிற ஒரு உடல் கிடக்கும். அது யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து கேசவன். கேசவன் வந்து அங்க லைலா பக்கத்துல வந்து படுத்து இறந்து போய் கிடப்பான். அப்போ வந்து அங்க பக்கத்துல ஒரு பாறையில வந்து ஒரு கவிதை எழுதி வச்சிருப்பான். நீங்க வந்து அந்த கவிதையில என்ன சொல்லியிருப்பான்னா, இத்தனை சுவர்கள் நீங்க கட்டி வச்சாலும் சரி, எத்தனை சுவர்களை தாண்டி இதுக்கு மேலேயும் நீங்க பல சுவர்கள் கட்டி வச்சாலும் நான் கட்டி அணைச்சி முத்தம் கொடுப்பேன். இது வந்து சுவர்களுக்கு முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி யாரும் ஏளனமா பார்க்காதீங்க. நான் சுவர்களுக்கு முத்தம் கொடுக்கல, என்னோட இதயத்துக்கு தான் முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லுவான். அவன் ஒவ்வொரு இடத்துலயும் லைலாவை பத்தி கவிதை எழுத சொல்லியும் இதயம் இதயம் சொல்லி தான் குறிப்பிட்டு எழுதியிருப்பான். அந்த இதயம் தான் அவன் சொன்னது எல்லாமே இதயம் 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 தான் எழுதி வச்சிருப்பான். அந்த எல்லா கவிதைகளையும் இதயம் சொல்றது வந்து லைலாவை தான். இதை வந்து தொகுத்து எழுதி வெளியிட்டவர் வந்து நிஜாம்ன்றவர் தான் இதை வெளியிட்டாரு. இதுல வந்து மஜ்னுவோட கவிதைகளும் கொஞ்சம் ஒரு சிலர் இருந்தது அவர் எழுதின புத்தகத்துல. அதுதான் நான் உங்களுக்கு வந்து தொகுத்து படிச்சு ரீட் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கை தொட்டு கூட பார்க்காத ஒரு காதல், இதை நாம என்ன சொல்ல முடியும்? பொருளாதாரம் முக்கியம்னு சொன்ன லைலாவோட அப்பா பக்கம் வந்து பாக்குறதா, இல்ல இந்த ஒரு கண்ணியமான காதல், இது இவ்வளோ ஒரு நல்ல காதலை சப்போர்ட் பண்ணுறதா எதுவுமே எனக்கு தெரியல. உண்மையிலேயே சொல்ல போனால் லைலா மஜ்னு காதல்ன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இவ்வளோ ரொம்ப நல்ல காதல், அவ்வளோ ஒரு அழகான காதல்ன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். மஜ்னுன்றது நம்ம எல்லாருமே அவனோட பேருன்னு நினச்சிட்டு இருக்கோம். மஜ்னுன்னா அரபு மொழியில் பைத்தியம்னு அர்த்தமா. இது வந்து கேள்விப்பட்டப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவன் கடைசியாக சொன்னது வந்து அவனோட காதலை எவ்வளோ அழகாக சொல்லியிருப்பான், நான் எவ்வளோ முத்தங்களை வேணாலும் தருவேன்னு சொல்லியிருப்பான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கேட்கறதுக்கு. இந்த கதையை கேட்டவுடனே எனக்கு ரொம்ப கண்ணில் தண்ணி வந்து கேட்டு படிக்க சொல்ல நான் ரொம்ப இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி எப்படி எப்படியோ பண்ணி தான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டோரியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, தெரிஞ்சால் நான் தெரிஞ்சுக்கோங்க, தெரியலனா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கதைகள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவன் எழுதி இந்த பாறையில் இந்த மாதிரி எழுதி இந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி எடுத்த பிக்சர்ஸ் தான், ஓவியங்கள் தான். அந்த கவிதையை அவன் அழகாக எழுதி வச்சுட்டு இறந்து போயிருப்பான். இதுக்கு பதில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. இந்த காதலை எப்படி வந்து புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் ரொம்ப நல்ல அழகான காதல். இதை வந்து என்ன சொல்கிறது, பார்வையிலேயே வந்த காதல் சொல்கிறாங்களா அந்த மாதிரி தான். அந்த ஒரு பார்வையே அவனை வந்து அவ்வளோ வந்து காயப்படுத்தியிருக்கு. அதான் லைலா மஜ்னு காதல். இது உண்மை கதைங்க. இந்த உண்மை கதையை தான் எழுதியிருப்பாங்க. இது உண்மையிலேயே நடந்த கதை. அதை தான் நான் உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.